சித்திரை திருவிழாவிற்கு பிரசித்தி பெற்ற தேனி கௌமாரியம்மன் கதை தெரியுமா? ஆதி காலத்தில் ஒரு அசுரனை வெல்வதற்காக பார்வதி தேவியின் அம்சமான கௌமாரியம்மன் வைகை நதிக்கரையின் அடர்ந்த காட்டுப்பகுதியில் சிவலிங்கம் செய்து அதன் முன் தவம் புரிந்து வந்தார். தன்னை அழிக்க கௌமாரியம்மன் தவம் செய்கிறாள் என்பதை அறிந்த அசுரன் அவரை கடத்தி செல்லும் நோக்கத்தோடு நெருங்கினான். இதனை தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்த கௌமாரியம்மன் அருகிலிருந்த அருகம்புல்லை எடுத்து அவனை நோக்கி வீசினாள். முருகன் சூரபத்மனை இரண்டாக பிளந்ததைப் போல தேவியின் சக்தியால் அந்த அருகம்புல் அசுரனை இரண்டாக பிளந்தது. அசுரன் மாண்டான். இதை பார்த்த தேவர்கள் வானிலிருந்து மலர்களை தூவினர். கௌமாரி தான் பூஜித்து வந்த சிவலிங்கத்திற்கு திருக்கண்ணீஸ்வரர் என்று பெயரிட்டார். இந்த ஸ்தலம் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். சிவனை நோக்கி கன்னியாக தவமிருந்ததால் கௌமாரியம்மன் என பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. இங்கே அம்மன் சுயம்புவாக காட்சி தருகின்றார். கௌமாரி அம்மனை மனதார வேண்ட தீராத நோய்கள் மட்டுமின்றி தீராத துன்பங்களும் விலகும். குறிப்பாக அம்மை, கண் பார்வை குறைந்தோர் நல்ல பலன்களை பெறுகின்றனர். வாழ்வில் நல்ல முன்னேற்றம் பெற்று செல்வ வளம் பெறவும் அருள் புரிகின்றார் அன்னை தேனி வீரபாண்டி கௌமாரி அம்மன்.